கோவை பிஷப் அப்பாசாமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் காட்சி தகவல் தொடர்பியல் துறை சார்பில் விசாரணை, யாத்திசை மற்றும் தங்கலான் திரைப்படத்தின் கதையாசிரியரும் நடிகருமான ஆட்டோ சந்திரனுடன் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி கல்லூரியில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. நிகழ்வில் தங்கலான் திரைப்படத்தில் பணியாற்றியது குறித்தும் அவரது வாழ்க்கை பயணம் குறித்தும் மாணவர்களிடம் உரையாற்றினார். பின்னர் மாணவர்களின் சந்தேகங்களுக்கும் பதிலளித்தார். இதில் துறைத் தலைவர் சிட்டிபாபு மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
இப்போ படப்பிடிப்பில் இருக்கிறது வந்து விஜய் ஆண்டனி பிக்சர்ஸினுடைய இது பேர் வைக்காத படம். அருவி பட இயக்குனர் அருண் பிரபு தான் படத்தை இயக்குறாரு. விஜய் ஆண்டனி சார் ஹீரோவாக நடிக்கிறாரு. அதில் ஒரு 13 நாள் ஷூட்டு போயிட்டு வந்திருக்கேன். இன்னும் 2 நாள் ஷூட் பாக்கி இருக்கு. ஆனந்த விகடனுடைய வெப்சீரிஸ் வந்து லிங்கம், கதிர் கதாநாயகன், பரியேறும் பெருமாள் நாயகன் கதிர் கதாநாயகனாக நடிக்கிறாரு. லட்சுமி நாராயணன் என்கிற இயக்குனருடைய பார்வையில் அந்த படம் உருவாக்கப்படுது. அதுலேயும் நடிச்சிட்டு இருக்கேன். அடுத்த ஷெட்யூல் ஒரு 20 நாள் பாக்கி இருக்கு, அதுக்கும் போயிட்டு இருக்கேன். புதிய இளைஞர்கள் ஏராளமான பேர் கதைகளோடும் இயக்குனராவதற்கான பேரார்வத்தோடு என்னை தொடர்ந்து சந்திக்கிறாங்க. அதில் என்னை விரும்புகிறவங்க, என்னுடைய வயதுக்கேற்ற கேரக்டர் இருக்குதுங்கிறவங்க என்னை தேர்ந்தெடுப்பதாக இந்த ஆண்டு டிசம்பர்லேயே எனக்கு 2-3 படங்க சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் என்னுடைய திரைப்பட உலகத்தினோடான வாழ்க்கை என்பது அற்புதமான பேரொளி வீசி நீண்டு கொண்டிருக்கிறது என்பதில் எனக்கு உளப்பூர்வமான மகிழ்ச்சி இருக்கு.
உங்க கதைப்படி அடுத்த படங்கள் ஏதாவது வர?
என்னுடைய வெப்பமற்ற வெள்ளொளியில் நாவல் போஸ் வெங்கட் சார் வாங்கியிருக்காரு. அவர் கன்னி நிலம் சார் 2 படம் பண்ணியிருக்காரு. சார் படத்தை வெற்றிமாறன் சார் விலைக்கு வாங்கியிருக்காரு. அது ரிலீஸ் ஆக போகுது. அவர் வந்து என்னுடைய வெப்பமற்ற வெள்ளொளியில் நாவலை திரைக்கதையை எழுதி கொடுக்க சொல்லி வாங்கியிருக்காரு. அவருக்கு லிங்கம் படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகு அந்த கதை விவாதத்துக்கு வரும். அதுபோக முதுமக்கள் தாலி என்ற பெயரில் நான் வந்து ஒரு படம் திரைக்கதை வசனம் எழுதியிருக்கேன். அது கிளஸ்டர் திரைப்பட கல்லூரி ட்ரம்ஸ்டிக் நிறுவனம், இந்த இரண்டு பொது மேலாளராக இருக்கக்கூடியவங்க அந்த கதைக்கு திரைக்கதை வசனம் எழுதி கொடுக்க சொல்லி வாங்கியிருக்காங்க. அது வர செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபருக்கு பின்னாடி அவங்க படம் 2 படம் எடுத்துட்டு இருக்காங்க. அதில் ஏதாவது ஒன்று ரிலீஸ் ஆயிட்டாலும் இதனுடைய டிஸ்கஸ் தொடங்கிடும். ஆக என்னுடைய நாவல்கள் மேலும் திரைப்படமாகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு எழுத்தாளனாகவும் திரைக்கலைஞனாகவும் நீண்ட பயணத்திற்கான தயாரிப்புகளோடு நான் உங்கள் மத்தியில் இருக்கேன்.
இந்திய சினிமால இப்போ அடுத்து வர பேன் இந்தியா மூவிஸ் எல்லாம் சொல்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன?
இந்த பேன் இந்தியா பேன் பொருள், இந்த பேன் கிரிக்கெட்டு, இந்த பேன் கபடி, இதெல்லாம் சந்தை மயப்படுத்துதலினுடைய ஒரு வார்த்தைகள். அது இதெல்லாம் புகழ்பெற்ற வார்த்தைகள்னு நான் கொண்டாடுறது கிடையாது. அது சந்தை மயப்படுத்துறது. அது உனக்கு எவ்வளோ திறமை இருக்குது, உங்ககிட்ட எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண கேபிட்டல் இருக்குது, உன்னால் எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போக முடியுமோ அதுலேருந்து உருவாக்குறது தான். பேன் சினிமா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து உலகத்தில் இப்போ தர்சு உசாலா குறித்து நான் பேசினேன். அது ஜப்பானில் எடுத்த படம், ரஷ்ய மொழி படம். ஜப்பானில் திரையிட படம் தடை செய்யப்பட்டிருந்த படம், காலத்தில் எடுத்த படம். ஆனால் நான் தமிழன், நான் தமிழ்நாட்டிலேருந்து கொண்டாடுறேன். அது வெளிவந்து 40 வருஷம் 30 50 வருஷம் போகுது. அது பேன் சினிமா இன்டர்நேஷ்னல்னு தான் சொல்லணும். அது அப்போ ஆகச்சிறந்த கலைப்படைப்பு. அது தன் பயணத்தை நிறுத்தவே நிறுத்தாது. அது காலங்கடந்து அது பயணிச்சுட்டே இருக்கும். அதனால இந்த வார்த்தைகள் சந்தை மயப்படுத்தப்பட்ட நிறைய வார்த்தைகள் இருக்கு. அதுக்குள்ள நம்ம பெரிய டிராவல் பண்ண வேண்டியதில்லை.